வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. கௌரவ சேனைக்கு பீஷ்மர் சேனாதிபத்தியம் வகித்தார். துரியோதனன் வணங்கி, தேவர்களை கார்த்திகேயன் தலைமை வகித்து நடத்தியவாறு பிதாமகர் எங்களுக்கு நாயகராய் இருந்து வெற்றியும் புகழும் பெறுவாராக. ரிஷபத்தின் பின் கன்றுகள் செல்வதைப் போல நாங்கள் பிதாமகரின் பின் செல்வோம் என்றான். அப்படியே ஆகுக என்றார் பீஷ்மர். ஆனால் என்னுடைய ஒரு நிச்சயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருதராஷ்டிரனுக்கு குமாரர்களான நீங்கள் எப்படியோ அப்படியே எனக்கு பாண்டுவின் புத்திரர்களும். உங்களுக்கு நான் செய்து கொடுத்த பிரதிஜைப்படி யுத்தத்தை நடத்தி என் கடனை தீர்ப்பேன். நாள்தோறும் யுத்த காலத்தில் பதினாயிரக்கணக்கான போர் வீரர்கள் என் பாணங்களுக்கு இரையாவார்கள். ஆயினும் பாண்டு புத்திரர்களை நான் கொல்ல முடியாது. இந்த யுத்தம் என் தருமத்தை பெற்றதன்று. பாண்டவர்களை நானாக கொல்லாமல் என் கடமையையெல்லாம் செய்வேன். மற்றொரு விஷயம், உங்களுக்கு மிகவும் பிரியமான சூதபுத்திரன் என் யோசனைகளை எப்போதும் எதிர்ப்பவனாகவே இருக்கிறான். அவனை தலைமை வகித்து யுத்தத்தை முதலில் நடத்தலாம். எனக்கு ஆட்சேபனை இல்லை என்றார். பிதாமகர் பீஷ்மருக்கு கர்ணனுடைய நடவடிக்கை எப்போதும் பிடிக்காது. பீஷ்மர் உயிருடன் இருக்கும் வரையில் நான் விலகி நிற்பேன். அவருடைய வீழ்ச்சிக்கு பிறகே நான் வருவேன். அப்போது அர்ஜுனனை எதிர்த்து அவனை வீழ்த்துவேன். இது அகம்பாவத்தால் பீடிக்கப்பட்ட கர்ணனின் பிடிவாதம். சிறந்த பல நற்குணங்களை படைத்தவர்களுக்கு கூட சமானஸ்தர்களிடம் பொறாமைப்படுவதும் மேம்பட்டவர்களிடம் அசூயை கொள்வதும் அந்த காலத்திலேயே ஆரம்பமாகிவிட்டது. துரியோதனன் பீஷ்மர் சொன்ன நிபந்தனையை ஒப்புக்கொண்டு அவரை சேனாதிபதியாக அபிஷேகம் செய்தான். பிதாமகர் தலைமை வகித்த கௌரவ சேனையும் பெரும் சமுத்திரத்தைப் போல கம்பீரமாக குருக்ஷேத்திரத்தில் பிரவேசித்தது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.